தனுசு ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடு அளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. இதனால பார்க்குறவங்க எல்லாருமே தனுசு ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்கிறாங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சாப்பாட்டு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தட்டு மாதிரி எந்திரிச்சு நிற்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்க. நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடங்களையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்கள் சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் தனுசு ராசிக்காரங்களை தேடி வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுருவாங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவின்னு கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவங்க. வரக்கூடிய நாட்கள் இருந்து தனுசு ராசிக்காரனுடைய தலைவிதி முழுவதுமாகவே மாறப்போகுது. அதாவது ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து கிரகங்களுடைய சேர்க்கை ஒன்றாக இருக்கிறதுனால இது உங்கள் வாழ்க்கை நிலையவே முழுவதுமாகவே மாற்றப்போகுது. இதை நம்ம சதுர்கிரக யோகம்னு சொல்லுவோம். மீன ராசியில சூரிய பகவான், புதன் பகவான், ராகுகேது பகவான், சுக்கிர பகவான், சனி பகவான் இவங்க அஞ்சு பேரும் ஒன்றாக சஞ்சாரம் பண்றாங்க. இது ஒரு மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வாகவே பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் மே பதினான்காம் தேதி குரு பெயர்ச்சியும் மே பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சியும் நடக்க இருக்குது. இது வந்து கடந்த காலகட்டங்களில் பெரிதாக பொருளாதார முன்னேற்றம் அடையாத ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா கடந்த ரெண்டரை வருடமாகவே வந்து ரொம்ப வாழ்க்கையில சிரமப்பட்டு அடிபட்டு வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிட மாட்டோமா அப்படிங்கிறதுக்காக வந்து அதற்காக கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கிறீங்க. இனி வரக்கூடிய ஒரு ஆறு ஏழு மாதங்கள் அப்படிங்கிறது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மிகுந்த ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுது. எல்லாருமே பயப்படுறது பார்த்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நடக்கக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி நினைச்சு தான். ஏன்னா சனி பகவான் நல்லது பண்ணுவார், கெட்டது பண்ணுவார், ஆனால் கண்டுபிடிச்சலாம். ஆனால் ராகு கேது என்ன பண்ணுவாருன்னே தெரியாது, அதை கண்டே பிடிக்க முடியாது. ஆனால் வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு இந்த வருட கிரகங்கள் மூன்று கிரகங்களும் சேர்ந்து தனுசு ராசிக்காரங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தி தர போறாங்க. ஏன்னா கடந்த காலகட்டங்களில் தனுசு ராசிக்காரங்க தங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தான். புதுசாக ஒரு பிரச்சனையும் கஷ்டமும் தானாகவே உங்களை தேடி வந்திருக்கும். தனுசு ராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையுமே இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியலை சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிக்கிட்டு போயிரு, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாகவே போயிருச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பம் தான் அதிகமாகவே இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கு உங்கள் கூட இருக்க நபரில் வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் பண்ணுறதா பண்ணிக்கிங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டும் குறிக்கோளாக இருக்கிறவங்க தான் தனுசு ராசிக்காரங்க. நீங்கள் என்றைக்குமே மற்றவங்க நம்பி இருக்க மாட்டீங்க. நம்மளால் மற்றவங்களுக்கு கடுகளவு கூட துன்பம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான் நீங்கள். கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. உங்ககிட்ட இருந்தது அப்படின்னா எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்பீங்க. மற்ற ராசிக்காரங்க மாதிரி நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி காட்டுற பழக்கம் அப்படிங்கிறது என்றைக்குமே உங்களுக்கு கிடையாது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக உங்கள் வாழ்க்கையில் கடந்த காலகட்டங்களில் நடந்த கஷ்டத்தை எல்லாமே மறந்துடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் நல்ல ஒரு ராகஜ யோகத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் நிச்சயமாக உங்களுடைய சொந்த ராசிக்கு கண்டிப்பாக செய்து தரப்போகிறார். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போய் வக்ர நிவர்த்தி ஆகிறாரு. இது தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களுக்கு குரு பகவான் பெற்று தருவார். ஏன்னா கடந்த காலகட்டங்களில் சரியாக ஒரு வேலை கிடைச்சிருக்காது, நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது தனுசு ராசிக்கு இருந்திருக்காது. எதை கிடைக்கிற வேலைக்கு ஒரு பத்தாயிரம் சம்பளத்துக்கோ பாஞ்சாயிரம் சம்பளத்துக்கோ போயிட்டு இருந்திருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் தகுதிக்கேற்ப நல்ல வேலைங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுது. அதை நீங்கள் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்லை ஒரு ஐடி ஜாப்போ பிரைவேட் ஜாப்போ நீங்கள் எங்கே வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க தான் போகுது. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடியது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு ஏற்படும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதனால வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள் புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலும் சரி இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுங்கிறது சுத்தமாகவே இருக்காது. நீங்களும் ஒரு கம்பெனியில் ஏழு எட்டு வருஷமாக வேலை செஞ்சிருப்பீங்க. அந்த கம்பெனிக்காக இரவு பகல் பார்க்காம உழைச்சிருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சிருப்பீங்க. ஆனால் அங்கே உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு பதவி உயர்வு போன்றவை அனைத்தும் உங்களுக்கு நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. திருமணமாகாத தனுசு ராசிக்காரங்க, அதாவது பார்த்தீங்கன்னா திருமணம் நிச்சயதார்த்தம் வரைக்கும் போகும், யாராவது ஏதாவது சொல்லி கெடுத்து விட்டுருவாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே தனுசு ராசிக்காரங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது இதில் குறிப்பாக பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருது. ஆனால் இதில் குறிப்பாக ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா வயது முப்பத்தி மூணு முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வயது வரைக்குமே நிறைய ஆண்களுக்கு திருமணம் பாக்கியம் அப்படிங்கிறது ஏதாவது ஒரு வகையில் தடைபட்டே போயிட்டு இருக்குது. உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாக கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கை துணையை இழந்த தனுசு ராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இரண்டாவது திருமணம் பண்ணும்போது சமூகம் ஏதாவது தப்பாக சொல்லிடுவாங்களா, இல்லை சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிக்கோங்களா அப்படிங்கிற அடுத்தவர்களுடைய கண்ணோட்டத்திலே நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஏன்னா இது வந்து உங்களுடைய லைஃப், இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு உண்டான லைஃப், இது வந்து நீங்கள் தான் வாழணும். யார் என்னமோ நினச்சிட்டு போகிறாங்க. இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியை சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். அதனால் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தைய பார்க்கறதுக்காக இயங்கிய தனுசு ராசிக்காரங்க, நாங்களும் மேரேஜ் ஆகி எங்களுக்கு நாலு வருஷம் ஆகுது.
ஆறு வருஷம் ஆகுது, ஏழு வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, வாரத்தில் மூணு நாள் நாலு நாள் கோயில் கோயிலாக போயிட்டுருக்கேன் சாமி, எனக்கு பிள்ளை பேர் பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய பேர் புலம்புவீங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியறதுக்குள்ள உங்களுக்கு குரு பயிற்சி மூலமாகவும் ராகுகேது பயிற்சி மூலமாகவும் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாகி உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் விரைவில் பிள்ளை பேர் பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே மீண்டும் ஒரு முறை சேர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக அனைவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. காதலில் அதிகமாக தோல்வியை சந்தித்த ராசி அப்படின்னா கடந்த ரெண்டரை வருடமாகவே வந்து அது முழுக்க முழுக்க தனுசு ராசிக்காரங்க தான். ஏன்னா வந்து நல்லா காதல் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க, திடீர்னு பிரேக்கப் ஆயிரும், இல்லை அதை தாண்டி வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் பேரண்ட்ஸ் ஒத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரி நிறைய சிக்கல் எல்லாமே தனுசு ராசிக்காரங்க பார்த்துருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது வீட்டில் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸே உங்களுக்கு முன்னாடி நின்று வந்து உங்களுடைய காதலை வந்து திருமணம் நிலைக்கு கொண்டு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நல்லாவே அமைதியான உள்ளது. பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை கிடைக்கும். வரக்கூடிய நாட்களில் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை அனைத்தும் உங்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நிச்சயமாக கிடைக்க போகுது. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் நீங்கள் அனைவரையுமே கவர்ந்து இருப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுது. வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தையுமே சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து திருப்பி தராமல் இருக்கக்கூடிய உங்கள் நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களுடைய பணத்தை விரைவில் திருப்பி தர போகிறாங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் அனைத்தும் கிடைக்க போகுது. சிலருக்கு உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டங்களில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பாங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் வீடுகளில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க, கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சி அனைத்தும் நடக்க போகுது. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு குரு பெயர்ச்சி மூலமாக இரட்டிப்பு மடங்காக கிடைக்க போகுது. வேலையில் இருந்த பிரச்சனை தடுமாற்றம் முழுவதும் அறிய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது பத்து பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ, வரக்கூடிய நாட்களில் பேச்சில் மட்டும் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. வரக்கூடிய நாட்களில் தனுசு ராசிக்காரங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுது. உங்களுடைய சொந்தக்காரங்களும் உங்களுடைய நண்பர்களுமே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. என்னடா இது, நம்ம கூடயே இருந்தவன் திடீர்னு கார் வாங்கிட்டான், பைக் வாங்கிட்டான், வீடு கட்டிட்டான், கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு உங்கள் மீது அதிகமாக வந்து வன்மத்தை கொட்டக்கூடிய நபர்களே பெரும்பாலும் உங்கள் கூட இருக்கிறாங்க. இவர்களிடமிருந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இவர்களுடைய பழக்க வழக்கத்தை ரொம்பவே தவிர்த்துக்குங்க. ஏன்னா அதிகமாக வந்து உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களை பற்றி வெளியே போயும் பொருளையும் பேசி கொண்டிருக்கிறாங்க. இவர்களிடமிருந்து முழுக்க முழுக்க அவாய்ட் பண்ணியிருப்பது தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குறிப்பாக உங்களுடைய குடும்பத்தில் பிரச்சனை வர்றது காரணமே ஒரு மூன்றாவது நபர் தான். அந்த மூன்றாவது நபர் உங்களுடைய வாழ்க்கையில் தலையிடுறதுனால நிறைய சிக்கலையும் பிரச்சனையும் கொண்டு வந்து விட்டுறாங்க. இவர்களுடைய தாக்கத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு புதிதாக ஒரு நபர் வந்து உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய நாட்களில் வரப்போகிறார். இவர் ஒரு உங்கள் மனைவியாக இருக்கலாம், இல்லை காதலியாக இருக்கலாம், குழந்தைகளாக இருக்கலாம். இவர்கள் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக வரப்போகுது. உங்களுடைய வாழ்க்கை நிலையவே முழுவதும் மாற்றக்கூடிய சக்தி பார்த்தீங்கன்னா அந்த புதிதாக வரக்கூடிய நபருக்கு கண்டிப்பாக உள்ளது.
எல்லாருமே பணத்தை மறைச்சு வைக்கிற இந்த காலத்தில் தனுசு ராசிக்காரங்க நீங்கள் எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு நிம்மதியாக தூக்கங்கிறதே வரும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பணத்தை தண்ணி மாதிரி செலவு பண்ணாதீங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமிச்சு பழகுங்க. உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தி ஆயிரும். இப்போ நீங்கள் ஒரு போய் ஒரு தனுசு ராசிக்காரங்களை பார்த்து கேட்டீங்க அப்படின்னா கடன் எவ்வளோங்க இருக்குன்னு கேட்டிங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு மூணு லட்ச ரூபா சொல்லுவாங்க. அந்த மூணு லட்ச ரூபா அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு, குடு குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு, காலேஜ் படிக்க வைக்கிறதுக்கு, இந்த மாதிரி வீடு கட்ட, இந்த மாதிரி வந்து ஒரு நோக்கத்துக்காக உள்ளதாக வந்து கடன் வாங்கியிருப்பாங்களே தவிர மற்ற ராசிக்காரங்க மாதிரி ஆடம்பரத்தை நோக்கி போகிறது இந்த பழக்கம் அப்படிங்கிறது என்றைக்குமே தனுசு ராசி கிடையாது. வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக உங்களுடைய கடன் பிரச்சனை அனைத்தும் முழுவதுமாகவே நிவர்த்தியாக போகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நீங்கள் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடனையுமே கட்டி முடிக்கக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நிச்சயம் உங்களுக்கு குரு பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துமே ஏற்படுத்தி தருவார்.